என்னதான் படிக்கனே தெரியல.
இன்னும் ஒரு நிமிஷம் கூட ஆகல.
இல்லடி.
ஏன்டா சிரிக்கிற?
நல்லா தானே கூத்து போச்சு.
ஆமா.
இந்த எருமை மாட்டை எவன் அவுத்து விட்டான்?
டேய் அழுவாதடா.
நான் எப்படித்தான் தப்பி புழிய போறேனோ.
ஐயா ரொம்ப ஆக்வர்டா பண்றாரு. என்ன பண்ற?
பையன் உள்ள ஏழரை குதிரை ஓட்டம் ஓடுறான்.
எங்கடா?
இந்த நெஞ்சு உள்ள ம், ஓடுறான்.
நீ நான் அங்கே பண்ணுற.
எனக்கு அப்படிதான்டா வாய் வருதுடா.
ஆ, எதுடா பயப்படா?
நீ வாய் உன் கண்ணி அங்க போனா என்ன வந்து.
செத்தா சடல சாகணும், இல்லைன்னா அவங்க அம்மா மண்டையை உடச்சு சாகணும்.
ஆமா. ஏய், மண்டை உடச்சு சாவணும். ஆ,
இதுதான் அன்னைக்கே சின்னவங்க பாட்டி எழுதுனாங்க.
என்ன எழுதுறாங்க?
அடி ராசாத்தி உன்னை எண்ணி
ஒரு நிமிஷம் தானே முடிஞ்சுது.
நான் தூண்டினா
நான் எத்தனை உக்காந்தீங்க கை வலி.
நான் தரமாட்டேனே. கொஞ்சம் தான் வச்சுக்கிறேன், நாளைக்கு கொடுக்குறேன். அடி ராசாத்தி உன்னை எண்ணி நான் பகலா கண்விழிச்சேன், நான் பகலா கண்விழிச்சேன். அடி ராணி உன்னை கை பூட்டிச்சேன்.
மறுபடியும் எடுக்கிறியா? எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
வாட மஞ்ச தேவந்தி பூவா மன்னார் குடியில் மஞ்ச செவந்தி பூவா மன்னார் குடியில் பூத்த பூவா. நான் மன்னார் குடிக்கு போய் வந்தேன், அடி மன்னார் குடிக்கு போய் வந்தேன், அடி மாறி கொழுந்து வாங்கி வந்தேன்.
மூணு நிமிஷம். இன்னும் பதினேழு நிமிஷம்.
அந்த வேறாந்தரிய கோயிலுக்கு வேதாரண்ய கோயிலுக்கும் விளக்கழக பங்க போன. ஆமா ஆமா, அந்த விளக்கழக தான் மறந்தேன். அந்த விளக்கழக தான் மறந்தேன்.
ஏ பையா, நீ உன்னை சரியான ஆள் இல்ல.
ஏ என் சூத்து எரிச்சு முடிஞ்சு போச்சு.
ஆ, ஏய் ஏ பையா,
போ, உன் சூத்து பரப்பரன்னு ஊத்து போ. ஓடி போய் கொஞ்சம் ஓடி ஓடி. ஆனா அவன் பாடின பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. அருமையான பாட்டு. அடே மச்சான் வேலு, அடே மச்சான் வேலு, உன் வாயில என்
அப்படி போடு போடு
ஆச்சா பாட்டு ஆடு பாட்டு ஆடு.
ஐயோ ஐயா ஐயா,
அவன் தெரியாத பண்றான். இரா இரா ஏய் இரா, சாம்பா அடி பரப்பது நல்லா போடுறான். வயிறா உழுது.
கோவிந்தா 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 கோவிந்தா.
இந்த மாதிரி அடி
கொஞ்சம் அடியா ஏதாவது
இன்னும் உனக்கு தெரியலடா.
தெரியல.
அது என்னது? என்ன பண்ண எப்படி ஆகுது?
மேல சப்பு கீழே சப்பு சூத்து பர பரன்னு உருண்டாங்க வந்து வாங்கணும்.
மேல சப்பு கீழே சப்பு என்ன கீழே உட்காந்து
ஒரு மணிக்காட்டி வர்றான்.
என்ன மேல சப்புறது?
ஆ நான் ஒரு மணிக்கு போனோம்.
என்ன மேல சப்புறது? மேல சப்பு கீழே சப்பு சொல்லு மடுக்கு மடுக்குன. ஆ ஆ ஆமா
அதாவது சித்திரை சும்மா இல்லையா, அப்ப வந்து ஐசி
நான் சொல்றேங்க, வெயில்ல என்ன பண்ணுவோம்?
சொல்லு. ஆ ஆமா, சித்திரை மாசம் கத்திரி வெயில்ல நல்லா வெயில் அடிக்கும்.
வெயில தாங்க முடியாது. ஒரு பத்து ரூபாய் கடையில கொடுத்து, ஆமா ஆ
தரையும் சுடுவோம் மேலையும் சுடுவோம். ஐசுக்காரன் தெருவில் ஐசு வித்தாருவான்.
பத்து ரூபாய் கொடுக்குறோம்.
பத்து ரூபா கொடுத்து.
ஒரு பால் ஐஸ் கொடுப்பான்.
ஆமாங்க,
ஐஸ்ல என்ன இருக்கும்? குச்சி இருக்கும்.
குச்சி இருக்குண்டா.
அந்த குச்சி அடியில பிடிக்கணும்.
அந்த குச்சை வழியா பிடிச்சிக்கணும் அடியில.
அப்படியே தூக்கம் வந்து கலங்குது.
அடியில பிடிக்கிறியா?
ஆ அமைதி.
தெரிஞ்சா போன நல்லா தெரிஞ்சா போன
கேமரா சூப்பராக இருக்குது. அப்படியே அசைஞ்சா இருக்கும்.
என்னடா போச்சு இருக்குதா?
ஏ குச்சியா
நம்ம கூட வருது அப்படியே.
நல்ல குச்சி ஐசு.
ஐஸ் முனையில இருக்குதா? அந்த முனையில சப்பனம்.
ஆமா,
அம் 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 அம்.
இது வரைக்கும் அந்த பக்கம் நான் போனதே இல்லடா.
பயந்தா.
என்ன சொன்னா
ஆ
என்னடா
ஏன் பெரியப்பா என்ன பாருங்க எப்படிங்க ஐஸ்
அவனுக்கு ஊர்ந்து போயிரு.
ஐசி
ஐஸ் எப்படி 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 எப்படி?
எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா?
ஓ ஓ ஓ என்ன வச்சுக்கிறோம் ஏங்க அப்புறம்
அதாங்க. அப்புறம் நம்ம முனையில சப்ப சப்ப அவன் அப்புறம் முனையில குச்சி வந்து மூஞ்சில குத்தும்.
சப்ப சப்ப சப்ப. ஆ ஆ
முனையில பிடிக்கணும். அடியில சப்பனம். அம் அம் அம்.
ஆ ரெண்டு பக்கம் குச்சி வந்துடுதுன்னா இப்படி பிடிச்சிக்கணுமா?
அடியில டேஸ்டா இருக்கும். அப்புறம் நடுவுல பிடிச்சிக்கணும். நடுவுல சப்பனம். அம் அம் அம்.
பொறுமையா சப்பி ஆயிட்டுங்க.
சப் ரெண்டு பக்கம் ஆயிடுச்சா? அந்த குச்சியை வீண் படுத்தக்கூடாது.
குச்சை வீணாக்க கூடாது.
வீட்டுல ஆயா இருக்குதா?
ஆஹா இல்ல,
ஆயா இல்ல சரி, உங்க அம்மா
அம்மாவை என்ன பண்ண சொல்ற?
அம்மா கிட்ட கொடுக்க குச்சி அவசரத்துக்கு உதவும்.
ஓஹோ, ஏன் அது கிடையாது.
ஆ
டிராமாவோ சினிமாவோ தெருக்கூத்தோ சற்று நேரம் சிறு யார் யாருக்கு மச்சான்?
சரி மச்சான். சரிங்க மகாராஜா,
அப்புறம் உன்னை அடிக்க கூடாதுன்னு முடிவில் இருக்கிறான்.
சரிங்க மகாராஜா, டைம் ஆகி போச்சு.
வேணாம் வேணாம். அப்பேர் வந்த அது தெரியும்படியான இப்பேர் வந்த சபைக்கு அதிலே வந்திருக்கிட்டாரு.
ம் வந்துருக்குது.
நான் பாட்டு சாக்கி எடுத்துட்டு கொஞ்சம் அடிவதனம் அடிச்சு அதை உட்காந்துருக்காங்க ஒரு பிள்ளைங்க.
ம் ம் எல்லாம் இப்பதான் உக்காந்துக்கிறானுங்க.
இவங்க பூரா சிரிச்சுட்டு போயிடுவாங்க.
ரொம்ப நேரம் ஏந்து ஓட்டானுங்க.
நான் இருக்காங்க பாரு, அவங்க எல்லாம் பெரியவர்கள் கதையை கவனிப்பாங்க, என்ன சொல்ல போறாங்க அப்படி என்று.
ம் ஆஹா ஐயோ. ம்
இந்த வைகுந்த ஏகாதசி எதனால் வந்தது, ஏன் கண்டுபிடிக்கிறார்கள் நாளை சொல்றாங்க.
ம் ம் நாளைக்கு சொல்லுவோம்.
அப்படிலாம் இருந்தாலும் நான் யாரு, எங்க வருகிறேன் வருவா?
சொல்ற பாரு.
ஏ ஆத்துக்குள்ள தண்ணி இருக்கு,
இப்போ வந்து போல ஒரு வேஷம் போட்டேன், அவ்வளோதான். இது
ஆத்துக்குள்ள தண்ணி இருக்கு, பக்கத்து வீட்டுல பொண்ணு இருக்கு.
வழியில எல்லாம் துணி தான் காணும்.
அங்க ஏரிக்குள்ள தண்ணி இருக்கு, எதிர்த்த வீட்டுல பொண்ணு இருக்கு.
மூஞ்சில வேஷம் போட தெரியல.
வாழைப்பழ தோப்பு இருக்கு, கொத்து கொத்தா காய்ச்சி இருக்கு. அங்க வாழைப்பழ தோப்பு இருக்கு, கொத்து கொத்தா காய்ச்சி இருக்கு.
அதான் அதான் அது பாரு. இப்போ வந்து போன அந்த
ஆத்துக்குள்ள ஆத்துக்குள்ள தண்ணி இருக்கு, பக்கத்து வீட்டுல பொண்ணு இருக்கு. ஏரிக்குள்ள தண்ணி இருக்கு, எதிர்த்த வீட்டுல பொண்ணு இருக்கு. அங்க வாழைப்பழ தோப்பு இருக்கு, கொத்து கொத்தா காய்ச்சி இருக்கு. ஏ வாழைப்பழ தோலு, ஏ வாழைப்பழ தோலு, ஏ வாழைப்பழம், ஏங்க என் கூட சொல்லு.
ஆ
ஏ வாழைப்பழ தோலு உன் வாயில அப்பா.
ஏ வாழைப்பழம் தோலு
நான் ஒருத்தனுக்கு ஒருத்தன் நோ நோ நோ.
ஆ கிட்ட வேணாம், இன்னும் கொஞ்சம்
இந்த பாட்டு பாடுறோம். இது இருக்கும் டேரக்டர் ஜோக்கர் இருங்க.
மோசமா வாயில வருதா?
அதான் நீங்க
யாரு எந்த நாடு எங்க வருகிறேன் ஆள தெரிகிறதா?
அப்படியே ஆளை இங்க பார்த்தா தெரியுதுங்க. இங்க இருந்து விழுப்புரம் போனோம். விழுப்புரம் போறதுல புண்ணியம் பார்க்கணும். இது
விழுப்புரத்துல
முண்டியம் பார்க்கணும்.
முண்டியம்பாக்கம் அங்க போனா ஆள தெரியும்.
அங்க போனாதான் ஆளை தெரியும். இங்க இருந்து பார்த்தா உங்க அம்மா கொலா கூட தெரியாது.
யாரம்மா? ஒரு ஆயிரம் ரூபாய் கருப்பு கட்டிட்டியா? ரெண்டு ரோடு ஏற்றுறது வழி தெரியாது இல்லையா?
ஆமாங்க சொல்றேன் மச்சான்.
தமிழ்நாட்டு அதிகாரி யாரு? அது ஒரு தெருவிடையான சபை அதில் வந்திருக்க இன்னார் இனியார் அப்படி என்று கதாபாத்திரமாக வந்திருக்க முடியாது தெரிகிறதா
சபைகளில்
பாத்தியா
இல்லையா?
ஐயா நீங்க பாத்திரம்,
ஆமா.
எங்க தலைவன் எப்படி நிக்கிறான் பாரு.
நீங்க ஈம்பு தலைக்கு பேரிச்சம்பழம் விற்கிற பாத்திரமா, இல்ல
ஓஹோ.
அப்படியா யோகேஷ் மாதிரி தான்.
பித்தளையா, இல்ல நீங்க செப்பு பாத்திரமா?
ஆ ஓஹோ,
எனக்கு தெரியாதுங்க.
என்னக்கா மூணு நாள் காதலா?
நியாயம் நியாயம்.
சொன்னதான் அண்டா குண்டா
டேய், அது ஒரு தெருவிடையான சந்திரகுலம் கேள்விப்பட்டிருக்கிட்டாயா?
ரெண்டு பேரும் தான், யாரு முடியுது.
சந்திரகுலம்.
சந்திர குலம் எனக்கு தெரியாது. இந்த பசங்க சூத்து கழுவுற குலம் எனக்கு தெரியும்.
ஓஹோ, அது ஒரு தெருவிடையான சந்திரனுக்கு முதல் முதலுக்கு ஆய்வு, ஆய்வுக்கு நகுஷன். அது ஒரு தெருவிடையான நகுஷனாகப்பட்டவர் பிறந்தார். நகுஷன் பிறந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாட்டுக்கு ராஜாவாக இருந்தார்.
ம்
அப்படி இருக்கிற காலத்திலே நகுஷனாகப்பட்ட ஒரு ஒரு நாள் தினத்திலே வனத்துக்கு போனார். அப்படி வனத்துக்கு போகும் காலத்திலே அந்த தெருவியான திடன் பிள்ளையார் தர விளங்கக்கூடிய நீலமகாராஜா வனத்துக்கு வந்தார். அந்த வனத்துக்கு வரணும் தானே திடன் மகன் நீலன் வந்தார்.
ஏன் ரகுமான
அப்படி நீலம் வரும் காலத்திலே அந்த வனத்திலே உமா பார்வதி பார்த்தது.
இது இருபது நிமிஷம் ஆகிட்டும்.
உமா பார்வதியானது அந்த வனத்திலே தவங்கள் செய்தது.
ஒரு அஞ்சு நாலு நிமிஷம்.
கைலாய பரமனிடத்திலே சாபத்தை பெற்று அதில் திருவிழா இருக்கக்கூடிய உமா பார்வதியானது தவத்தை செய்து அப்படி தவத்தை செய்யும் காலத்திலே இந்த இருக்கக்கூடிய இந்த ஜலத்திலே உமா பார்வதி இருக்கக்கூடியான தினந்தோறும் அதில் குளிக்க வழக்கம்.
இதெல்லாம் இதில் நாலு நிமிஷம் தான் இருக்குது. வெயிட் கரோ சமஜ் கரோ. அம்மா கம்முனு இருங்கப்பா. அம்மா அம்மா கம்முனு இருங்க.
அப்படி நான் குளிக்கும் காலத்திலே இங்கே யாராவது ஆடவர் வந்து விட்டார், ஏதாவது ஒரு மிருகமாக போக வேண்டும் அப்படி என்று உமா பார்வதி அதை கொடுத்த சாபம். அப்படி சாபம் கொடுக்கும் காலத்திலே அது தெரியும்படியான தமிழ மகாராஜா பார்த்தார்.
பார்த்தார்.
அது இருக்கக்கூடிய லீலா மகாராஜா வருவதை கண்டார் நகுஷன். நகுஷன் வரும் காலத்தில் ஏது ஏது காலத்தில் ஒரு ஆடவன் வருகிறார் அப்படி என்று மனதை கருதி இது இருக்கக்கூடிய அவன் இடத்துல சண்டைக்கு போனார். யாரு? நகுஷன்.
கடையை பார்த்துக்கோ, எட்ட பார்த்துக்கோ.
நகுஷனாகப்பட்டவர் நீல இடத்திலே சண்டைக்கு போகிறார். அப்படி போக காலத்தில் இருவரும் தானே சண்டை நடத்தது காண காணகத்தில். அப்படி கானகத்திலே சண்டை நடக்கும் காலத்தில் ஏது அது அப்படி என்று இது வரைக்கும் நகுஷனாகப்பட்டவன் நீலனை அணிவதனமாக
ஏய் இருபது
ஆ
அணிந்து அது வரைக்கும் மேல் அசுத்தமாயிடுச்சு. அப்படி அசுத்தமாக இருக்கிற காலத்தில் அந்த மனத்தை சுத்தி விட்டு வந்தார்.
வந்தார்.
ஏது அது எங்கே செல்வது அப்படின்னு மனிதன் கருதி அந்த ஜலத்தை பார்த்தார்.
கருதி
அந்த ஜலத்திலே நகுஷன் கீழே இறங்கினார். அப்படி இறங்கும் காலத்திலே இறங்கிய நகுஷனாகப்பட்டவர் பாம்பாக போய்விட்டார்.
பாம்பு மனதிலே கருதினார்.
உமா பார்வதி
பேசாத பேசாத
அடே நகுஷா, நீ மனிதனாக இருந்து பாம்பாக ஆகிவிட்டார். தாயே, நான் தெரியாத வந்து விட்டேன் அம்மா.
விரோதப்பட்ட
இது வரைக்கும் முடியான இதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும், என்னோட சுயரூபம் பெற வேண்டும் அப்படின்னு மனதில் அது வரைக்கும் முடியான நகுஷாகப்பட்டவர் மன்றாடி அழுது கொண்டிருக்கிறார். உமா பார்வதி பார்த்தது. இது வரைக்கும் முடியாத உங்களுடைய பரம்பரையில் யாராவது இந்த காண வருவார். காண வரும் காலத்தில் அவங்களுடைய பாதமாகப்பட்டது உன் மீது போடுவோம். புரியுதா? அந்த பாதமாகப்பட்டது உன்னோட மீது பட்டார் உருவம் பெறுவோம் அப்படி என்று உமா பார்வதி மறு சாபம் கொடுத்துட்டு உமா பார்வதி சென்று விட்டது.
வரேன்.
ஏய், சாபம் பெற்றது யாரு?
சாபப்படுது நீங்க சொன்ன மாதிரி நீல
நகுஷன் தான்.
சரி நகசன் பாம்பா இருக்குது, மலை பாம்பு.
காட்டுல என்னவா இருக்கான்? உமா பார்வதி தான் சாபம் கொடுத்தாங்க.
அதான் சொன்னாங்களே ஆகாது.
அதை என்ன உட்காந்துருக்குது, அதை என்ன பண்ணணும், இது என்ன பண்ணணும் புரியுதா மாமா?
ஆ இல்லைங்க, உன்னுடைய குலத்திலே பிறந்தவன் யாரு இருக்கிறானா அவனால உன்னுடைய சாபம்
இது வரைக்கும் முடியாத சந்திரகுல பரம்பரையில் யாராவது பிறப்பார். அப்படி சந்திரகுல பரம்பரையில் யாராவது பிறப்பார் இந்த கானகம் வருவார். அப்படி கானகம் வரும் காலத்தில் அவங்களுடைய உடலாகப்பட்டது உன் மேல பட்டா உருவம் வருங்க அப்படி என்று உமா பார்வதி சாபத்தை மாற்றி விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க.
பேசாத பேசாத.
அப்படி இருக்கிற காலத்திலே அது பெருமையான டெல்லி அத்துமா நகரம் கேள்விப்பட்டிருக்கின்றாயா?
ஆமாங்க.
அந்த டெல்லி அத்துமா நகரத்தை தான தகத்தோடு நீ இருக்கக்கூடிய அரசாட்சி செய்து வரக்கூடியான அது இருக்கக்கூடிய எனக்கு தந்தைமார்களும் மூன்று பேர்.
அம்மா நேரம் ஆமா.
சொன்னா என்ன சொன்னாங்க? உங்க அப்பா எத்தனை பேரு? இல்ல உங்க அப்பா எத்தனை பேரு?
மூணு பேருப்பா.
உன்னை அடிக்க மாட்டேன்.
ஏன்?
ஏங்க உங்க அம்மா சாமர்த்தியம் மூணு பேரை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய சபையில வந்து எனக்கு அப்பா மூணு பேருண்ணா பாக்குறவன் காரி மூஞ்சில முடிய மாட்டான்.
ம் ம் ம்
ஏடா டேய் உங்க அம்மா சாமர்த்தியம் மூணு பேர் வச்சு இங்க வந்தாடா சொல்றேன்னு கேட்க மாட்டான்.
ஏன்பா அது கிடையாதுப்பா.
அப்புறம்
இது இருக்கக்கூடிய மூன்று தந்தைமார்கள் அப்படி என்றே ஏளிதமா நினைக்க வேண்டாம்.
அப்புறம்
இருக்கும்படியான உள்ள ஆராய்ந்து கவனித்தால் யார் எமக்கு தந்தை அப்படி என்று நன்றான முறையில் உனக்கு புரியும். அப்படி இருக்கிற காலத்திலே கொஞ்சம் முதலாத்தானே என் பெரிய தந்தை வழங்கப்படியான திரு ராஜன் ஒன்று.
காலத்துல
என்னடா சிரிக்கிற?
வந்ததுல இருந்து தெருவில் ஆடுறான் விடு.
இடம் இல்லாத குடும்பம்.